ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் வாக்களிக்க வேண்டும் இவர் முதல்வராக வேண்டும் என்றால். நீங்கள் ஒரு நான்கு லட்சம் பேர் ஐந்து லட்சம் பேர் கூடுகிறார்கள் என்பதை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை அவர் கூட்டிவிட்டார், அதனால் அவருடைய கனவு நனவாகுமா என்று நீங்கள் என்னை கேட்டால், இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு எந்த கனவும் நனவாகாது என்பதுதான் என்னுடைய பதில்.
அவர் மேலும் சொல்லியிருக்கிறார், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நானே களம் காண்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். ஆகவே யாருடனும் கூட்டணி வைப்பதாக தெரியவில்லை. இவர் வெற்றி பெற்று முதல்வராகுவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது ஐயா.
இல்லை, அவர் வந்து கூட்டணி குறித்து ஒரு தெளிவாக எந்த ஒன்றையும் தன்னுடைய உரையில் குறிப்பிடவில்லை. அதை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். அவர் விக்கிரவாண்டியில் சொன்னதைப் போலவே இங்கேயும் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக என்கிறார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக என்கிறார். ஆக அந்த இரண்டு கட்சிகளை அவர் குறிவைத்து தாக்குவது என்பது விக்கிரவாண்டியில் நிகழ்ந்தது போல் இங்கேயும் நிகழ்ந்திருக்கிறது.